எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை நியாயங்கள். மனுஷன் எல்லா விஷயத்தையும் ரொம்ப கூர்ந்து கவனிப்பார். அப்புறம் அது ஒரு சுவாரஸ்யமான கதையாக கொடுத்து அந்த காலத்தில் அது வந்த புதுசில் அந்த இளைஞர்களையும் இவ்வளோ நாள் கழிச்சு படிக்கிற இன்னைக்கு படிக்கா படித்தாலும் நமக்கு அதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி பல நிறைய கதைகளை கொடுத்துருக்கார். அதில் ஒன்று தான் அது. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் நாம, சுஜாதா அவர்களின் நியாயங்கள். ஊர், மனைவி, வேலை எல்லாம் புதுசு. என் மணிக்கட்டில் கட்டியிருந்த திருமண கயிறு கூட பத்து நாட்கள் கரைந்து ஹனிமூன் நாட்கள் முடிந்து விட்டன. ஆரம்பத்தில் இருந்த சாக்லேட் கனவுகள் எல்லாம் கரைந்து பெங்களூரில் வீடு தேட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. மனைவியை விட்டு தற்காலிக பிரிவு. அவளுக்கு பொழுது போகவில்லை. தினமும் ஒரு கடுதாசி எழுதுகிறாள், வீடு கிடைத்ததா, வீடு கிடைத்ததா என்று. அதிக நாள் தள்ளி போட்டால் ஊனமாசியம் வந்துவிடும், அப்புறம் நாம் இருவரும் சேர்ந்திருக்க முடியாமல் போயிடும், இந்த அபலையின் இத்தியாதி இத்தியாதி. அபலையா? காஞ்சிபுரத்தில் ரெண்டு வேளையும் கம்பீரமாக உட்கார்ந்துட்டு சாப்பிட்டு விட்டு வருகிற சினிமாவுக்கெல்லாம் பார்த்து விட்டு டிவியை பார்த்து கொண்டு உல்லாசமாக இருக்கிறாள் இவள் அபலையாம். உனக்கு என்ன கேடு, நான் வீட்டு தரகர்களின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று பதில் எழுவதற்கு எழுதுவதற்கு பதிலாக என் காதலிக்கு என்று தொடங்கி பக்கம் பக்கமாக எழுதி கொண்டிருக்கிறேன். அந்த கடிதங்களை எல்லாம் என் மனைவி பத்திரமாக வைத்திருப்பாள். நான் என்னவோ கிருஷ்ணப்பா என்ற வீட்டு தரகர் பின்னால் சுற்றி கொண்டேதான் இருக்கிறேன். அழுக்கடைந்த குல்லா, லாண்ட்ரியே காணாத அழுக்கு கோட்டு, பை நிறைய காகிதங்கள், மைசூர் மகாராஜாவின் போட்டோ, தட்டு சுற்று வேஷ்டி. எனக்கும் அவனுக்கும் மொழி பிரச்சனை வேறு. அவர் கன்னடத்தில் பேச நான் தமிழில் பேசுவேன். இருந்தும் அவன் என் தோளில் கை போட்டு பெங்களூரில் உள்ள அத்தனை வீடுகளும் செங்கல் செங்கலாக எனக்குத்தான் கட்டப்பட்டதிருப்பது போல, நீவு பன்னி சுவாமி, நான் தோஸ்தினி, நீங்கள் வாங்க நான் காட்டுகிறேன் அது பிராக்கெட்டில் என்று என்னை ராஜாஜி நகர், ஹொசஹள்ளி என்று அலைய விட்டான். ரெண்டு மூணு வாரம் அவனுடன் சுற்றிய பிற்பாடு பெங்களூரில் வீட்டு சொந்தக்காரர்கள் எல்லோருமே விதிவிலக்கில்லாமல் பகல் கொள்ளைக்காரர்கள் என்ற முடிவுக்கு வந்தேன். கிருஷ்ணப்பா சளைக்காமல் வீடுகளை காட்டிக் கொண்டிருந்தான். என் மனைவி தினப்படி ரெண்டு கடிதம் எழுதி அழ ஆரம்பித்து விட்டாள். நான் தனிமை என்ற தலைப்பில் கவிதை எழுத ஆரம்பித்தேன். வீடு என்னவோ புகைக்குள் புதைந்த கனவு போலத்தான் தென்பட்டது. சிக்கவில்லை என் வாடகைக்கும் என் அட்வான்ஸுக்கும்.
கடைசியில் ஒரு நாள் ராத்திரி எட்டரை மணிக்கு கிருஷ்ணப்பா என்னை தேடிக்கொண்டு விடுதிக்கு வந்தான். பன்னி சுவாமி பேச்சோ விரைவில் வாருங்கள் பிராக்கெட்டில் என்றான். எங்க? இருநூறு ரூபாய்க்கு வாடிக்கே அட்வான்ஸ் ஜாஸ்தி பேடா, ஆல் எலக்ட்ரிக் மூணு ரூமு எல்லி என்றேன். ராஜாஜி நகர். என்னால் நம்ப முடியவில்லை. ஏதோ சூட்சமம் இருக்கிறது. ராத்திரி வேளையில் காட்டுகிறான். உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எதற்கும் போய் பார்ப்பதில் என்ன நஷ்டம்? வீட்டுக்காரர் சீமான் போல பெரிதாக சிரித்து வரவேற்றார். ரெண்டு அறை வீடு, முப்பது நாற்பதுக்கு கச்சிதமாக கட்டப்பட்ட வீடு. அவ்வளவு புதுசில்லை. உள்ளே ஒரு அறையில் மொசைக் போட்டிருந்தார்கள். அலமாரிகள் இருந்தன. ஜன்னலை திறந்தால் அதோ போஸ்ட் ஆஃபீஸ். இன்னும் கொஞ்சம் போனால் காலேஜ் கூப்பிடும் தூரம், கடை, கல்யாண மண்டபம் வேறு. வேற என்ன வேண்டும்? குழாயை திறந்து பார்த்தேன், காவேரி. இரண்டு அறைகளிலும் அன்னார்ந்து பார்த்தேன், மின் விசிறிகள் இருந்தன. சமையல் அறையில் எட்டி பார்த்தேன், மின் இணைப்புகள் காணப்பட்டன. வீட்டை ஒட்டி கொஞ்சம் தோட்டம், வாழை, துளசி. வாடகை எவ்வளவு? இருநூறு. அட்வான்ஸ் உங்கள் இஷ்டம். என்னால் நம்ப முடியவில்லை. உங்களை அப்பட்டமாக ஒரு கேள்வி கேட்கட்டுமா என்றேன். ஏன் இவ்வளவு பெரிய வீட்டை குறைந்த வாடகைக்கு கொடுக்கிறேன்? அதுதானே. ஆம் என்று சிரித்தேன். எனக்கு பைசா முக்கியம் இல்லை, மனுஷாதான் முக்கியம். உங்களை பார்த்த உடனே பிடித்து விட்டது. எத்தனையோ ஈரானியர்கள் வந்து எழுநூறு ரூபாய் வரை தருவதாக கேட்டார்கள். நான் மறுத்து விட்டேன். பணமா பெருசு, பகவான் கீதையில் சொல்லியிருக்கார் என்று கூறி ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்லி அர்த்தமும் சொன்னார். நான் செக் புத்தகத்தை பிரித்தேன். இன்றைக்கு பணம் வேண்டாம், இருட்டின பிறகு பணம் வாங்கக்கூடாது. நீங்கள் உங்கள் மனைவியையும் கொண்டு வந்து காட்டுங்கள், எனக்கு அவசரம் இல்லை. எனக்கு அவசரம், வந்த வாய்ப்பை விட்டுவிடக்கூடாது என்றேன். நான் வாக்கு தவற மாட்டேன், வீடு உம்முடையது என்றார். வெளியே வந்ததும் கிருஷ்ணப்பா thanks என்றேன். தும்ப உள்ள எவரோ பிராக்கெட்டில் ரொம்ப நல்லவர், என் கமிஷன் என்றார். புதுசாக கல்யாணம் பண்ணிக்கொண்டு குடித்தனம் துவங்குவதில் இவ்வளவு சிரமங்களா? ரேஷன் கார்டு, கேஸ் சிலிண்டர் என்று அலைந்தேன். ஒரு ஸ்கூட்டர் வாங்க முன்பணம் கட்டினேன். பால் கார்டுக்கு விசாரித்தேன். ஆனால் என் மனைவி பன்னிரெண்டு பொட்டிகளுடன் வந்து இறங்கிய பொழுது பொறுப்பாக எல்லா காரியங்களையும் செய்து முடித்து விட்டதில் பெருமையாக இருந்தது. இனிமேல் நானும் என் மனைவியும் ஒரு சந்தோஷமான வானவில்லின் கீழ் சதா சிரிப்புடன் இன்பத்தில் திளைக்க வேண்டியதுதான் பாக்கி. ஆனால் அது அவ்வளவு சுலபம் அல்ல. மனைவி வந்து சேர்ந்து ஒரு வழியாக எல்லாம் சரியாகி மூன்றாவது அல்லாத நாலாவது நாள் மேற்படி வானவில் கரைந்து போயிற்று.
சாயங்காலம் ஆபீஸிலிருந்து திரும்புகையில் வாசலில் கன்னத்தில் கை வைத்து கொண்டு மனைவி உட்கார்ந்திருந்தாள். என்ன சரியான வீடு பார்த்து வைத்திருக்கிறீர்கள்? ஏன் உங்களுக்கு என்ன ஒரு வீடு கிடைச்சா விசாரிச்சு பார்க்க வேண்டாமா? என்ன ஆச்சு சொல்ல? சொல்ல வேண்டாம், அப்படியே நின்று நீங்களே கேளுங்க. யாரை கேட்கணும்? ஒருத்தரையும் இல்லை, சும்மா நின்று கேளுங்க. கேட்டேன். ஏதாவது அழுகிற சத்தமா, எரும மாடா, அல்லது பக்கத்து வீட்டில் ஹார்மோனிய போட்டி அலறலா? ஊஹும், ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பொறுங்க. அடுத்த நிமிஷம் அந்த சப்தம் என்னை தாக்கியது. ஐயோ ஐயோ, என்னை விட்டுடுங்க, ஐயோ போச்சு, முழங்கால் போச்சு, கை போச்சு, மண்டையில மட்டும் அடிக்காதீங்க எஜமான். ஒரே அலறல். குரலில் அத்தனை வலியும் தென்பட்டது. அச்சம் துன்பம் எல்லாவற்றையும் எல்லையாக்கி பெரிய குரலில் அலறல். காலையிலிருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த அலறல் என்றாள் மனைவி. யாரோ யாரையோ அடிக்கிறார்கள். அப்பா, கண்டுபிடிச்சிட்டிங்களே. பின்பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன், அங்கே நடக்கிறது தான் இந்த பூஜை. வருஷம் பூரா அந்த அலறல் கேட்குமா. அதனால்தான் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் காலி செஞ்சுன்னு போயிட்டாங்களாம். ஐயோ முட்டி முட்டி போச்சு, விட்டுடுங்க முதலாளி. ஆனால் இதனால வரைக்கும் அந்த சத்தம் கேட்கலையே, பின்னால் போலீஸ் ஸ்டேஷன் இருந்தால் என்ன? வசுந்தரா இங்கே வா என்று வாசல் கேட்டில் நாங்கள் பேச பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண்ணை கூப்பிட்டாள் என் மனைவி. வசுந்தரா, தினம் இந்த சத்தம் கேட்கிறதா? வீரபத்ரையர் டியூட்டியில் இருந்தால்தான் கேட்கும், அவர் தான் அப்படி அடிப்பார். வீரபத்ரையரா? யாரு? இன்ஸ்பெக்டர். அவர் தான் கைதிகளை போட்டு அடிப்பார், கொலை பண்ணிடுவார். அடபாவி, வீரபத்ர ஐயாவோ சூரபத்ர ஐயாவோ எனக்கு தாங்கலை. ரன்னிங் காமெண்ட்ரி மாதிரி அடி மண்டையில் படுறதா முட்டியில் படுகிறதா என்று சொல்லி சொல்லி அலறுகிறான். ரா தூக்கம் வராது. இந்த மாதிரி சத்தம் எனக்கு உதவாது, எனக்கு தாங்காது, மூணே நாளில் பைத்தியம் பிடித்துவிடும் என்றாள். சற்று மௌனமாக இருந்தேன். வீடு பார்க்கிற போது இதெல்லாம் விசாரிக்க வேண்டாமோ? என்ன செய்ய சொல்கிற என்றேன் எரிச்சலுடன். வேற வீடு பார்க்க சொல்கிறேன். வேற வீடா? எண்ணி பதினஞ்சு நாள் கூட ஆகல, மறுபடியும் கிருஷ்ணப்பாவா? ஐயோ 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 என்றது நான் அல்ல, பின்பக்கம். என்னடா இரநூறு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வீடாக கொடுக்குறானேன்னு யோசிக்க வேண்டாமா? போச்சு, உயிர் போச்சு, என்னையா இங்கே போய் அடிக்கிறீங்க? எம்மாடி ஆத்தாடி வேண்டாங்க, பெல்ட்டு வேண்டாங்க. நம்ம வீட்டில் தான் நன்னா கேட்குமா.
வீரபத்ரையா பெயரிலேயே மீசை இருந்தது. தாட்டியாக ஆஜானுபாகுவாக இருப்பார் போல, ரத்தத்தை கண்டு பயப்படாதவர் போல இருக்கிறது. சாதாரணமாக அண்டை வீட்டு கலகம் சண்டை என்றால் என்ன செய்வார்கள்? போலீஸ் நிலையத்தில் புகார் செய்வார்கள். போலீஸ் நிலையத்திலிருந்தே சத்தம் வருகிறது. யாரிடம் புகார் செய்வது? யோசிக்க வேண்டிய விஷயம். காபி டிஃபன் சாப்பிட்டு விட்டு பின்புறம் சென்றேன். அடுத்த தெருவில் இருந்த போலீஸ் நிலையத்தின் பின்புறம் எங்கள் வீட்டு பின்புறத்துடன் ஒட்டி கொண்டிருந்தது. சுவர் உயரமாக இருந்தது. துணி துவைக்கிற கல்லில் ஏறி நின்று எட்டி பார்த்து விட்டு உடனே இறங்கிவிட்டேன். ஏன், என்ன அங்க என்றால், ஒரு ஆளுக்கு மூக்கெல்லாம் ரத்தம். அடுத்த தெருவுக்கு நடந்து சென்றேன். அந்த போலீஸ் நிலையத்தின் முகப்பு தெரிந்தது. ஆர்க் வளையத்தில் சி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன் என்று எழுதியிருந்தது. ரோஜா வர்ண குரோமோசாம் சிவப்பு பெயிண்ட் அடித்திருந்தது. சில கான்ஸ்டபிள் இருந்தார்கள். ஜீப் நின்று கொண்டிருந்தது. வீரபத்ரையா உள்ளேதான் இருக்க வேண்டும். தோளில் சவுக்கத்தை போட்டுக்கொண்டு சிலர் நின்று கொண்டிருக்க ஒரு கான்ஸ்டபிள் என்னை பார்த்து, என்னையா பார்க்குற என்று கேட்டார். ஏன்யா உங்களுக்கு நன்னா இருக்கா? மாட்டை அடிக்கிறாப்புல அடிக்கிறீங்களே, அவன் மனுஷன் இல்லையா? உங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டிகளே கிடையாதா என்று கேட்க தைரியம் இல்லாமல் ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு வீடு திரும்பினேன். நான் என் வாழ்நாளில் அதுவரை போலீஸ் ஸ்டேஷனில் நுழைந்ததே கிடையாது. ஸ்ரீரங்கத்தில் என் நண்பன் சைக்கிளில் விளக்கு இல்லாமல் போனதற்கு ஒரு தடவை ஒரு போலீஸ்காரர் காற்றை பிடுங்கி விட்டதுடன் சரி. சட்டத்துக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் ஏற்படவில்லை. இப்பொழுது போலீஸுக்கு எதிராக புகார் சொல்ல திராணி இல்லை எனக்கு. இருந்தும் என் மனைவி சொன்னபடி அந்த சத்தம் சகிக்கதான் முடியவில்லை. பல நாட்கள் ராத்திரி இரண்டு மணிக்கு மேலே திடீரென்று அலறல் கேட்கும். இந்த வீரபத்ரையாவுக்கு ஒரு கால அட்டவணையே கிடையாதோ? எந்த வேலையில் நிமிர்த்தி கட்டுவது என்று ஒரு விவஸ்தை வேண்டாம். இன்னைக்கு வியாழக்கிழமை, இந்த வீரபத்ரையா யாரையும் அடிக்க மாட்டார், நிம்மதியாக தூங்கலாம் என்று சொல்ல முடியாது. எப்பொழுது வேண்டுமானாலும் அலறல் கேட்கும். வீரபத்ரையாவை பார்க்காமலேயே அவர் மேல் வெறுப்பு அதிகமாயிற்று. என்ன மனுஷன் இப்படி அடிப்பது? மனிதாபிமானம், மனிதத்தன்மை இதெல்லாம் கூட வேண்டாம், ஆனால் கருணை.
யாரும் இந்த வீட்டில் மூணு மாசத்துக்கு மேல் இருந்ததில்லை இல்லையாம். மூணு மாதம் அவள் எப்படி இருந்தான்னே எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இரு சாவித்திரி, அதற்கு ஒரு வழி பண்ணுறேன். ஒரே வழி வீட்டை காலி பண்ணுறது தான். போலீஸோட நம்மால் மண்ணாண்டின்னு இருக்க முடியாது. பார்க்கலாம் என்றேன். யாராவது கழுத்தில் மணி கட்ட வேண்டாமா? எல்லோரும் காலி பண்ணி காலி பண்ணி கொண்டே இருந்தால் எப்படி? இந்த அராஜகத்தை எப்படி நிறுத்துவது? எனக்கு என்னவோ போலீஸுக்கு அப்படி அடிக்க உரிமை கிடையாது என்று தோன்றியது. அப்படி அடிப்பது சட்ட விரோதமானது, குரூரமானது. சட்ட காவலர்களே சட்டத்தை மீறினால்? என் நண்பன் வக்கீல் சாரதியிடம் கேட்டேன். கேஸ் போட முடியாது, போலீஸ் சூப்பரிண்டென்ட்டுக்கு புகார் லெட்டர் எழுதலாம் என்றான். சரி, போட்டுடலாம் சாரதி. ஆனால் அதில் ஒரு அபாயம் இருக்குது. அந்த இன்ஸ்பெக்டர் குறுக்கு கட்டி கொண்டு உன்னை ஒரு நாள் இந்த மாதிரி உதச்சான்னா தாங்குமா உனக்கு? இந்த ஆளை மாற்றிடலாம், ஆனால் இன்னொரு சஞ்சப்பா வருவான், அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை ஜாஸ்தி, டின் கட்டிடுவான் உன்னை. சத்தியமாக தாங்காது, வேண்டாம். ஒன்று செய்ய, வேற பேரில் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதி போடு, அவங்க பிரசுரிச்சா இதை விசாரிப்பாங்க, கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். என்ன செய்வாங்க? அடிக்கிறத நிறுத்த மாட்டாங்க, ஆனால் போலீஸ் ஸ்டேஷனை ரெசிடென்ஷியல் ஏரியாவிலிருந்து தள்ளி வேறு இடத்துக்கு மாற்றலாம். என் பிரசித்தி பெற்ற கடிதம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிரசுரமாகியது. அன்புள்ள ஐயா, பெங்களூர் போலீஸுக்கு குற்றவாளிகளிடமிருந்து உண்மையை வரவழைக்க எவ்வளவோ முறைகள் இருக்கலாம். ஆனால் Rajaji Nagar C three police station நிலையத்தில் முறை எல்லாவற்றிற்கும் சிகரம். நிலையத்திற்குள் செல்பவர்கள் அடிபட்டு அலறும் அலறலில் திடுக்கிட்டு விழித்து எழுந்த எழுந்திருக்காத அக்கம் பக்கத்தினரே கிடையாது. போலீஸ் தன் முறைகளை மாற்றிக்கொள்ளும் என்று தோன்றவில்லை. இடத்தையாவது மாற்றிக்கொள்ளக்கூடாதா? இப்படி தூக்கமே இல்லாத J V Varma. J V Varma என்பவன் என்னுடைய எஸ்எஸ்எல்சியில் படித்தவன், இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறான். கடிதம் பிரசுரமான மூன்றாவது நாள் மாலை என் வீட்டு வாசலில் போலீஸ்காரர் ஒருவர் வந்து நின்றார். எனக்கு வயிற்றுக்குள் புளியை கரைத்தது. என் மனைவி வெலவெலத்து போனாள். வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன, பேசாமல் வீட்டை காலி பண்ணிட்டு போயிருக்கலாம். இரு, நான் தான் எழுதினேன் என்று யாராலும் நிரூபிக்க முடியாது. சீக்கிரம் வாங்க என்று கான்ஸ்டபிள் அதட்டினான். எதற்கும் சாரதிக்கு ஃபோன் பண்ணி விடலாமே என்று தோன்றியது. என் வாழ்க்கையில் முதல் முறையாக போலீஸ் நிலையத்திற்குள் நுழைந்தேன். வாசல் புறம் சைக்கிள் இருந்தது. மர மேஜை இருந்தது. ஆயுதங்கள் சுவரோரமாக சாய்த்து வைத்திருந்தனர். ஈட்டி ஈட்டியாக கம்பி தெரிந்தது. இடது பக்கத்து அறையில் இழுத்துச் சென்றார்கள். அங்கே இளவயசான ஒரு போலீஸ் அதிகாரி உட்கார்ந்திருந்தார். மேஜை மேலே ஜே வீரபத்ரியா என்று எழுதிய சிறிய பிளாஸ்டிக் போர்டு இருந்தது. இவரா? இன்ஸ்பெக்டருக்கு இருபத்தாறு வயது தான் இருக்கும் போல இருந்தது. நறுக்கின மீசை, நன்றாக வெட்டிவிடப்பட்ட கிராப்பு, கண்களில் மென்மை, நளினம் எல்லாம் தெரிந்தன. துல்லியமாக உடை அணிந்திருந்தார். என்னை பார்த்து சிரித்த பற்கள் ஒழுங்காக இருந்தன. வாங்க உட்காருங்க என்று எதிர் நாற்காலியை காட்டினார். அவர் கைத்தடி பளபளவென்றிருந்தது. அதை உருட்டி கொண்டிருந்தார். என்னையே கூர்மையாக பார்த்தார். மேஜை மேல் எக்ஸ்பிரஸ் விரித்திருந்தது. அதை எடுத்து, போலீஸ் தன் முறைகளை மாற்றிக்கொள்ளும் என்று தோன்றவில்லை, இடத்தையாவது மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று வாசித்து, சரியா உட்காருங்கள் மிஸ்டர் வர்மா என்றார். என் பெயர் பிரகாஷ். ஆனால் ஜேவி வர்மாங்கிற பேரில் லெட்டர் எழுதுவீங்க இல்லையா? இது நான் எழுதவில்லை. என்ன ஆதாரத்தின் பேரை சொல்கிறீங்க? நீங்கள் இது எழுதினது தான். அதாங்க, எந்த ஆதாரத்தின் பேரை சொல்கிறீங்க? போலீஸை நீங்கள் தப்பாக எடை போடுறீங்க மிஸ்டர் பிரகாஷ். இந்த ஸ்டேஷனில் அடி வாங்குறவங்க கூச்சல் போடுறது உங்கள் வீட்டில் மட்டும்தான் அதிகமாக கேட்கும். மற்ற வீடுகள்லாம் தள்ளியே இருக்கின்றன. இது தாப்பில் ஸ்டேஷன், பின்பக்கம் உங்கள் வீடு. அதனால் இந்த லெட்டரை எழுதினதுக்கு முதல் சஸ்பெக்ட் நீங்கள் தான், நான் எழுதலை. உங்கள் கை நடுங்கிறதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு நீங்கள் தான்னு. என்னால் அதை ஊர்ஜிதம் செய்ய முடியும் உங்கள் கையெழுத்தை வச்சுக்கிட்டு, ரொம்ப சுலபம் என்று சொன்னபோது எனக்கு வேர்த்து விட்டது. கடிதத்தை டைப் அடித்து அனுப்பியிருக்க வேண்டும். பரவாயில்ல, நீங்கள் லெட்டரை எழுதினது குத்தம் இல்லை. அதுக்காக உங்களை நான் ஒன்றும் செஞ்சிட முடியாது. கருத்து சுதந்திரம் இருக்கு எல்லோருக்கும். லெட்டர் எழுதினதுக்காக உங்களை கண்டிக்க கூப்பிடலை. பின்ன மிஸ்டர் பிரகாஷ், உங்கள் வீட்டில் நிதம் கூச்சல் கேட்குதா? ஆமாம், பெரிய தொந்தரவு. ஒரு மனுஷன் நான் அந்த அளவுக்கு அடிக்கிறது மனிதத்தன்மையற்ற செயல். ஒத்துக்கிறேன் மிஸ்டர். உங்களுக்கு அவ்வளவாக அவ்வளவு அடிக்கிறதுக்கு சட்டம் உரிமை த தரதா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. சட்டப்படி எனக்கு அடிக்க உரிமை கிடையாது, ஒப்புத்துக்கிறேன். அதை மீறி அடிக்கிறீங்களே? ஆமாம். பின்னால் வருத்தப்பட மாட்டேங்களா அதுக்காக? இல்லை மிஸ்டர் பிரகாஷ், அப்படி இல்லை. நான் எல்லா கைதியும் அடிக்கிறது இல்லை, ஒரு சிலரை மட்டும்தான். ஒருத்தரையுமே அடிக்கக்கூடாது, தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கிற போது. அப்படியா? சட்டத்தில் உள்ள தண்டனை போதவில்லை என்றால் அப்படி கூட கேஸ் இருக்கா என்ன? இருக்கு மிஸ்டர் பிரகாஷ், உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வீட்டில் இந்த கைதிகள் சத்தம் போடுறதை கேட்டு தொந்தரவு ஏற்படுறதுக்கு வருத்தப்படுகிறேன். ஒரு சுவர் கட்டுவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறேன். ரெண்டு இன்னும் ரெண்டு மாதம்னா இவ்வளோ சத்தம் கேட்காது. ஒன்று ரெண்டு பெரிய அலறல் கேட்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு அது பழகி போயிடும். எனக்கு பழகி விட்டார் போல. நான் இன்ஸ்பெக்டரை முறைத்தேன். என்ன மாதிரி மூர்க்கன் இவன் என்று எழுந்தேன். மிஸ்டர் பிரகாஷ், போகுவதற்கு முன் இதை கேளுங்கள். நான் எல்லா கைதிகளையும் அடிப்பதில்லை, ஒரு சிலரைத்தான் அடிக்கிறேன். ஏன் அடிக்கிறேன் என்று சொல்கிறேன். த்ரீ எயிட்டி செவன் அந்த ரத்தனத்தை கொண்டு வா. பின்பக்கத்து தற்காலிக சிறையிலிருந்து கதவு திறந்து ஒரு முறைப்பான கருப்பான ஆசாமியை கான்ஸ்டபிள் அழைத்து வந்தார். அவன் முகம் அடிபட்டு வீங்கி இருந்தது. மிஸ்டர் பிரகாஷ், இவனைத்தான் நேற்று ராத்திரி அடித்தேன். நன்றாகவே அடித்தேன். கேட்டது என்றேன். அவன் அலறிய அலறல்கள் இன்னும் என் காதுகளில் ரீங்கரிக்கின்றன. என்ன செய்தான் சொல்லட்டுமா? பஸ் ஸ்டாண்டில் திருடினான், அவ்வளோதான். என்ன திருடினா? ஒரு நகை, அவ்வளோதான். நகை எங்கே இருந்தது? ஒரு பெண்ணின் காதில், அவள் தோடு. எப்படி திருடினா? ஒரு கத்தியால் அவ காதை அறுத்துட்டான். ஐயோ, அப்படியா? திருடி ஓடி போய் தடுக்கி விழுந்து பிடிபட்டிருக்கிறான். மிஸ்டர் பிரகாஷ், அவனை ராத்திரி கொண்டு வந்தார்கள். அந்த பெண் காது பூரா ரத்தம். அவள் காது தனியாக நகையுடன் அப்படியே துண்டாகி இருக்கிறது. பார்க்கிறீர்களா? சரக்கென்று மேஜை டிராயரை திறந்து எடுத்து காட்டினார். அப்படியே உப்பி வீங்கி போய் ஒரு கருநீல இரத்த குதறலின் நடுவில் ஒரு மினுமினுப்பு பார்க்கவே கன்றாவியாக இருந்தது. வேண்டாம் வேண்டாம், உள்ளே வைத்து விடுங்கள். நிஜ வைரம் கூட இல்லை அந்த தோடு. அதன் மொத்த மதிப்பு எட்டு ரூபாய் தான். சொல்லுங்க, இந்த குற்றத்துக்கு நீதிபதி அளிக்கும் தண்டனை என்னவாக இருக்கும்? சிறை, வேளா வேளைக்கு சாப்பாடு, சோப்பு கட்டி, இப்படி வசதி போதுமா? அந்த பெண் கதறி துடிச்சாள். எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள். எதுக்கு? பஸ்ஸுக்கு காத்திருந்ததுக்காகவா? இல்லை எட்டு ரூபாய்க்கு பளபளப்பான நகை போட்டு கொண்டிருந்தாளே அதுக்கா? அதுக்காக எதுக்காக அவளுக்கு அந்த தண்டனை? அவள் கூக்குரலை யார் கேட்டார்கள்? அவளுக்கு எத்தனை வேதனை கொடுத்த இவனுக்கு வலி என்றால் என்னவென்று தெரிய வேண்டாமா? எப்படி வலிக்கும்னு இவன் அனுபவிக்க வேண்டாமா? சொல்லுங்க. இவனை அடிச்சு நொறுக்காமல் விட்டுறதா? சொல்லுங்க மிஸ்டர் பிரகாஷ் என்றார் இன்ஸ்பெக்டர். பதில் தெரியவில்லை.
நியாயங்கள் என்ன ஒரு வசதியான கதை, என்ன ஒரு விவரிப்பு, என்ன அழகாக எடுத்துன்னு போகிறாரு இதை. தே ஜானகிராமனாட்டும் ஜெயகாந்தன் அவர்களாட்டும் ஈவன் சுஜாதா சில ஒரு இடத்துல ஒரு டொக்கு மாதிரி இடத்துல நம்மளை கொண்டு விட்டுட்டு அப்புறம் நீங்களே பார்த்துக்கோன்னு விட்டுடுவார். அந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் கதை அது. நீங்களே சொல்லுங்க நியாயமா பிரகாஷ் அப்படின்னு கடைசியில் இந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறது நம்மளை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு கேள்வியாக பார்த்துட்டு அந்த இடத்துல அதோட விட்டுடுறாரு அவர். சில விஷயங்களை சொல்லணும், எது ரைட்டு எது தப்புன்னு சொல்லவே முடியாது. ரெண்டு பக்கமும் ரைட்டு ரெண்டு பக்கமும் இருக்குது, கஷ்டம்தான். அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர். ஆமாம், அவங்க கஷ்டத்தை ஒத்துக்கிறேன், சோறு கட்டுறேன், பட் இவனை அடிக்காமல் விட முடியாதுன்றார். இவனுக்கு அவ்வளோ தூரம் காதெல்லாம் பார்த்தா விலை வெளுத்து போய்டுறது. என்ன ஒரு புசியான கதை. நியாயங்கள், நல்ல விஷயங்கள், எந்த விஷயங்கள் எப்படியா இருந்தாலுமே அதை நல்லா கவனித்து அதை பிரமாதமான ஒரு கதையாக கொடுக்கறதுல எல்லாருமே நான் படிக்கிற மூணு பேருமே ரொம்ப பெரிய ஆட்கள். அது எனக்கு ரொம்ப பரம சந்தோஷமும் இந்த மாதிரி கதைகள் படித்து உங்களை கேட்க வைக்கிறதுங்கிறது எனக்கு சத்தியமாக ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. So I am also taking this liberty of thanking you all of you. நியாயங்கள் இந்த கதையும் வழக்கம் போல் நீங்கள் கேட்டு நிச்சயமாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.